வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கரந்தை ஈஸ்வரர் அவருக்கு நித்த பூஜைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி பிரதோஷ வழிபாடும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதோட நிகழ்வைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு இந்த பிரதோஷ வழிபாடுனா என்ன, அதனோட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் நம்ம காணலாம். பிரதோஷம் அப்படின்னாலே எல்லாருக்கும் பிடித்தமான ஒன்று. சிவபக்தர்களுக்கு ஒரு முக்கியமான நாள். அப்படிப்பட்ட பிரதோஷம், சிவபெருமான் ஏன் இந்த பிரதோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முன்னொரு காலத்தில் நம்மளுடைய தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது அதில் ஆழகால விஷம் முதல்ல வந்துச்சாம். ஆழகால விஷம், விஷம்னாலே தெரியும், ஆளை கொல்லக்கூடியது, விஷத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த ஆழகால விஷம் என்ன செஞ்சுச்சான், தேவர்களையும் அசுரர்களையும் அச்சுறுத்தும் வகையில் அந்த ஆழகால விஷம் இருந்துச்சாம். அது பின்னோக்கி முன் முன்னோக்கியும் ஓடி திரியிற அளவுக்கு அந்த விஷம் வந்து அப்படியே பொங்கி வள வழிஞ்சிச்சான். அப்படி நடந்து கொண்டிருக்கையில் நம்மளுடைய தேவர்களும் அசுரர்களும் யாரை தேடி போனாங்க அப்படின்னா, நம்ம சிவபெருமானைத்தான் தேடி போனாங்க. நமக்கு ஒரு துன்பம் வந்துச்சு அப்படின்னா யாரை தேடி போகணும்? சிவபெருமானைத்தான் தேடி போகணும். அப்படித்தான் அவர்களும் போனார்கள். போய் சிவபெருமான்கிட்ட இந்த நிகழ்வை சொன்னாங்க. பாற்கடலை கடையும் போது முதல்ல வந்தது ஆழக்கால விஷயந்தான். அதை அதோட தாக்கம் எங்களால் தாங்க முடியல, நாங்கள் என்ன பண்ண அப்படின்னு கேட்கல. சிவபெருமானே சொன்னார், கவலைப்படாதீங்க நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஆழகால விஷம், கடல்லேருந்து வரக்கூடிய ஆழகால விஷம் எப்படி இருக்குன்னு ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். அந்த ஆழகால விஷத்தை என்ன செஞ்சாராம், அப்படியே கையில் எடுத்து ஒரு பழம் சாப்பிட்டா எப்படி விரும்பி சாப்பிடுவோம் அது மாதிரி எடுத்து அப்படியே டபக்குன்னு வாய்க்குள்ளே போட்டாராம். போட்டுட்டு அவர் தொண்டையோடு நின்றுக்கிருச்சான் அந்த விஷம். உடம்புக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், தொண்டையோடையே நின்றுக்கிருச்சு. அதுக்கு தான் அவருக்கு பெயர் நீலகண்டன் அப்படின்னு சொல்லி நம்ம அவரை கூப்பிடுறோம். நீலம்னா கடலை சார்ந்தது, அந்த கண்டம்ங்கிறது விஷத்தன்மையுடையது. அந்த நீலகண்டனுடைய சிவபெருமான் என்ன பண்ணாராம், முத நாள் அதான் ஏகாதசிக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏகாதசிக்கு தான் நம்ம அந்த நிகழ்வெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏகாதசிக்கு மறுநாள் சிவபெருமான் என்ன பண்ணாராம், அதை சாப்பிட்ட மறுநாள் என்ன பண்ணாராம், ரொம்ப சோர்வாயிட்டாராம். அப்படியே படுத்துட்டாங்களாம் சிவபெருமானே. அதோட படுத்த கோலத்தில் இன்னும் ஒரு திருக்கோயில் இருக்கத்தான் செய்யுது, அது பல பேருக்கு தெரியல. அந்த கோயிலில் கூட இன்னமும் சிவபெருமான் படுத்த கோலத்தில் தான் தெரிவார், காட்சி கொடுப்பாங்க. படுத்துட்டாங்களாம். அப்போ தேவர்களும் அசுரர்களும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, ஐயோ சிவபெருமானுக்கே இந்த நிலைமையா, இந்த விஷயம் என்ன செய்ய காத்திருக்கோ தெரியலையே, நம்ம நம்மளுக்காக சிவபெருமான் அதை சாப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சிவபெருமான் உடனே எந்திரிச்சு நம்மளுடைய நந்தி பெருமானுடைய தலையில் ஏறி அந்த கொம்புக்கு நடுவில் நடனம் புரிஞ்சாராம். அதோட நிகழ் நிகழ்வு தாங்க நம்ம பிரதோஷம். இந்த பிரதோஷங்கிறது பார்த்தீங்களா, சொல்லுவாங்க ஒரு பழமொழி, தொண்டையை நெரிக்கிற பிரச்சனை வந்தால் நம்ம யாரை தேடணும்? சிவபெருமானைத்தான் தேடணும். அப்படி நம்ம ஒரு கஷ்டம் இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப கவலை இருக்குது, நம்ம யாரை தேடணும்? சிவபெருமானைத்தான் தேடணும். அப்படித்தான் தேவர்களாக இருக்கட்டும் அசுரர்களாக இருக்கட்டும் எல்லாருமே நம்ம சிவபெருமானைத்தான் தேடி ஓடி வந்தாங்க. அவர் இல்லை சொல்லாமல் அனைவருக்குமே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல் தான். ஏன்னா நம்ம முருகப்பெருமானுடைய தந்தையாச்சே, அள்ளி கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்படிப்பட்ட சிவபெருமான் நிறைய பக்தர்களுக்கும் சரி, அடியார்களுக்கும் சரி, சித்தர்களுக்கும் சரி அள்ளி கொடுத்தவர். அப்படி ஒரு நிகழ்வு தாங்க இந்த பிரதோஷ வழிபாடு. இந்த பிரதோஷத்தில் நம்ம விரதம் இருந்து சிவாய நமக நம சிவாய அப்படின்னு சொல்லி அவருக்காக நம்ம விரதம் இருந்து இந்த பிரதோஷ வழிபாடை நம்ம தொடர்ச்சியாக பண்ணோம் அப்படின்னா இந்த விஷம் என்னங்க, வாழ்க்கையில் இருக்கிற அந்த விஷத்தன்மை உடைய ஒரு வாழ்வையும் முறித்து நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்வை அருள் பாலிக்கக்கூடிய நம்ம கரந்தை ஈஸ்வரராக இருக்கக்கூடிய நம்ம சிவபெருமானுடைய நிகழ்வைத்தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்மளுடைய சிவபெருமான் வழிபாட்டில் தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.